பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு இன்றைய தினமும் பேசுவதற்கான நேரம் மறுக்கப்பட்டுள்ளது. தனது நேரம் தொடர்பான சிறப்புரிமை மீறப்படுவதாக தொடர்ச்சியாக சபாநாயகரிடம் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றார். இது தொடர்பான அறிக்கையும் எதிர்க்கட்சித் தலைவரிடம் கொடுத்துள்ளார். ஆனால் இதற்கான பதில் இன்னமும் கிடைக்கவில்லை. இன்றும் அவர் பாராளுமன்றத்துக்கு பேசுவதற்கான நேரம் அவருக்கு வழங்கப்படவில்லை. எனவே தான் இன்றும் வந்து சும்மா இருப்பதாக சபாநாயகரிடம் தனது விசனத்தை தெரிவித்துள்ளார். தனக்கு இந்த பிரச்சினைக்கு தீர்வை உடனடியாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் மட்டக்களப்பு மாவட்ட பிரச்சினைகள் தொடர்பாகவும் மட்டக்களப்பு வாவியில் கலக்கும் கழிவுநீர் தொடர்பாகவும் மற்றும் வாகரை இறால் பண்ணை தொடர்பாகவும் மட்டக்களப்பு பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாகவும் காரசாரமான விவாதம் ஒன்றை மேற்கொண்டார்.
சமூகத்தை பிரதிநிதிப்படுத்தும் ஒருவர் நேற்று எமது கௌரவ சபாநாயகர் அவர்கள் குறிப்பிட்டார், இதுக்காக ஒரு புதிய குழுவை அமைப்பதாக குறிப்பிட்டார். நான் ஒவ்வொரு நாளும் இங்கு வருகின்றேன். வெறுமனே இங்கிருந்து விட்டு நான் யாழ்ப்பாணம் செல்கின்றேன். இந்த விடயத்தை மீது துரிதமான கவனம் செலுத்த வேண்டும். தயவு செய்து எனக்கு தொடர்பான ஒரு பதிலை தாருங்கள். நான் ஒவ்வொரு நாளும் இங்கு வருகிறேன். எனது சிறப்புரிமைகளை நான் இழந்துள்ளேன். கௌரவ உறுப்பினர் அவர்களே, சபாநாயகர் அவர்கள் அவர் அபிப்பிராயத்தை தெரிவிப்பார். ஆஹ் இந்த விடயத்தை பற்றி நாங்கள் நிச்சயமாக ஆராய்வோம். அடுத்தது கௌரவ ஹிருணி விஜயசிங்க.
Srinath, you have six minutes.
கௌரவமிக்க பிரதி சபாநாயகர் அவர்களே மற்றும் அஹ், கௌரவமிக்க உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாட்டு மக்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எமது மாவட்டத்தில் மிக முக்கியமாக பிரச்சனையாக தற்போது இருக்கின்ற இந்த யானை மனிதன் மோதல் சம்பந்தமாக இந்த இடத்திலே சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. எமது பிரதேசத்திலே பல தடவைகள் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெற்று பல உயிர் சேதங்கள் உயிர் சேதங்களும் பொருட்சேதங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நடவடிக்கைக்கு மிக பிரதானமான காரணமாக இந்த தேவையான அளவு யானை வேலிகள் இல்லாமையினாலும் தேவையான உத்தியோகத்தர்கள் இல்லாமையாலும் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கு உரிய நடவடிக்கையை இந்த வன ஜீவராசிகள் அமைச்சர் உடனடியாக மேற்கொண்டு தேவையான நிலையங்களை அமைக்க வேண்டும். மிக குறைந்த அளவே ஐந்து உத்தியோகத்தர்களும் மூன்று நிலையங்களுமே இருக்கின்றன. ஆக குறைந்தது எட்டு நிலையங்களும் அதற்குரிய உத்தியோகத்தர்களும் நியமிக்கப்படுகின்ற பொழுது இந்த உயிரினங்களை உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் தடு தடுக்க முடியும். இந்த நிகழ்வானது மாவட்டத்திலே இப்போது பாரிய பிரச்சனையாக ஆர்ப்பாட்டங்களாகவும் பெருகிக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்களை நீங்களும் அறிந்திருப்பீர்கள்.
மற்ற விடயம் மிக முக்கியமானது எங்களுடைய அஹ், மாவட்டத்திலே this is for the our honorable health minister, this our teaching hospital issue. There is a inadequate resource regarding the M R I scan and cath lab and C T uh, brachytherapy. Uh, the previous uh, past years there is a lot of uh, uh, ignorance happen in the uh, past. There is a disappointment ca- regarding the ha- cath lab and the M R I scan. So this time we got news the Asian Development uh, agreed to supply through the health ministry. This is should be make sure regarding this uh, provision twenty twenty-five for the instrument to the teaching hospital, because it is a tertiary care hospital in the teaching in the eastern provinces, uh, massive service to the eastern region. So please uh, we are consider and to look after to make இந்த கித்துள் ரூகம் இணைப்பானது, அதாவது பாரிய நீர்த்தேக்க திட்டம் அஹ், இணைக்கப்படாமல் பல்லாண்டுகளாக இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த இந்த விடயத்தை மிக கச்சிதமாக செய்கின்ற பொழுது எங்களுடைய பாரிய அளவு விவசாய நிலங்களை செய்யக்கூடியதாகவும் ஆஹ், எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற வறட்சியின் போது நீர் தேவையை வழங்கக்கூடியதாகவும் அதனோடு இணைந்து இந்த வெள்ள அனர்த்தத்தை தடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஏனென்றால் இந்த விடயங்களிலே வழங்குகின்ற வெள்ளத்திற்கு பின்னராக வழங்கப்படுகின்ற நிவாரணங்களே பாரிய அளவு கொடுக்க வேண்டி ஏற்படுகின்றது. இந்த திட்டம் கடந்த கோவிட் கால பகுதியின் பின்பு கைவிடப்பட்டது. இந்த அஹ், பிரான்ஸ் அரசாங்கத்தின் ஊடாக கொடுக்கப்பட்ட இந்த திட்டம் அஹ், பல்வேறு காரணங்களால் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. This is for irrigation and agriculture minister, you are concerned to look after this one, please. Uh, there's a Kithul Rugam projection, uh, uh, they implement, replace and renewed and restarted because it is there's improve the irrigation system and water supply to the public, and also there is a uh, chance to reduce the uh, flood mi- uh, mitigation. So in the விடயத்திலும் the, regarding this issue, there's a minister irrigation and uh, agriculture look after to take a necessary action as soon as possible. அதனோடு இணைந்ததாக எங்களுடைய மாவட்டத்திலே அரிசி அஹ், நெல் செய்கை பாரிய அளவில் இரு- இருக்கின்றது. இந்த விடயத்திலே அதற்குரிய அறுவடை வந்து எதிர்வரும் அஹ், ஜனவரி மூன்றாவது அஹ், கிழமையிலே ஆரம்பமாக இருக்கின்றது. வழமையாக இரண்டாம் மூன்றாம் மாதங்களிலே தான் அரசினால் நெல் அஹ், கொள்வனவு செய்யப்படுகின்ற நிகழ்வுகள் நாடளாவிய ரீதியில் இருக்கின்றன. இந்த விடயத்தை மாற்றி அஹ், இந்த முறை சொல்லப்பட்டது போன்று மிக விரைவாக மூன்றாவது வாரத்திலே இருந்து இந்த நெல்லை கொள்வனவு செய்வதன் மூலம் விவசாயிகளுக்கு உரிய ஒரு ந- நடவடிக்கையினையும் அவர்களுடைய அஹ், உத்தரவாதத்தினையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். மிக விரைவாக இந்த செயற்திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று மிக விவசாயிகள் சார்பாக மிக த- தயவுடன் கேட்டுக்கொண்டு கொள்கின்றேன். ஏனெனில் அரிசி இறக்குமதி செய்யப்பட்ட நிலையிலே அஹ், நெல்லின் விலை குறைவடையுமாக இருந்தால் பாரிய அளவு அஹ், நட்- நட்டத்தினை விவசாயிகள் அஹ், எதிர்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் இந்த விடயத்திலே ஏற்படும். அஹ், அடுத்ததாக மிக முக்கியமாக அஹ், இந்த எங்களுடைய இந்த பிரதேசத்திலே வந்து அஹ், மட்டக்களப்பு வாவி இருக்கின்றது. இந்த மட்டக்களப்பு அஹ், மட்டக்களப்பு வாவியில் அஹ், வந்து அதனை சுத்தப்படுத்துவதன் மூலம் அந்த நகரை அழகமா அழகாக்க வேண்டிய தேவையும் அதை சுற்றுலாத்துறையை அதிகரிக்க வேண்டியும் ஏற்படுகின்றது. மிக முக்கியமான விடயம், அந்த மட்டக்களப்பு வாவில் அந்த மட்டக்களப்பு நகரத்திலேயே இருக்கின்ற அஹ், சிறைச்சாலையின் அஹ், உரிய அஹ், கழிவு முகாமைத்துவம் இல்லாமையினால் அந்த வாவியிலே அந்த கழிவுகள் கலப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே இதுக்குரிய நடவடிக்கையாக இந்த அஹ், சுத்தப்படுத்துதலும் உரிய டிரைனேஜ், அதாவது கழிவு முகாமைத்துவம், டிரைனேஜ் சிஸ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். Another matter for the uh, uh, to the Honorable Health Minister, there is a land limitation for the teaching hospital Batticaloa. So there is a possibility in future uh, there is a sustainable uh, purpose uh, uh, relocate the prison uh, to the another place. Uh, there is a adequate land to the teaching hospital because there is a limited place. There's a, a lot of uh, oldest building have to remove according to the master plan. New construction, there's a very limited facilities according to the limited land. So your concern regarding uh, this issue and also Uh, right, and also another uh, issue is there's a no Osusala in the Batticaloa district, but we got the news, uh, there's a possibility to establish, but up to now there's a public from the Batticaloa, there is not much uh, benefited regarding the uh, Osusala issue.
Honorable member, you have one more minute.
issue. Uh, as soon as possible, we expect your uh, suitable solution. And also regarding the Eastern University uh, uh, Batticaloa, there is no facul- uh, faculty of the law. There's a Eastern region also, there is no faculty. Regarding the uh, Honorable Higher Education Minister to concern, more concern about the establishment of the faculty of law in the Eastern University.
Honorable member, your time is up.
Yeah. Right. Uh, another one minute, please.
Could you please conclude?
Another one issue regarding the prawn farm in the Vahara division. There is a, uh, uh, up to we have to know uh, these things discussed in the Bati, uh, Batticaloa D C C meeting also. Uh, there's a uh, suitable feasibility study according to the prawn farm or prawn culture in the Bahar area. There's a thousand of acre allocated to this uh, issue, but uh, in this area, please, in the environmental minister also, please involve this uh, in the issue. And also there's a uh,
Honorable member, could you please conclude?
Right, th- uh, thank you for your uh, concern. So uh, these are the very important issue in the Batticaloa. Please consider relevant minister. Thank you.